நண்பர்கள் அனைவருக்கும் இந்த இனிய காலை வணக்கம். அருமையான பனிபொழிந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலை நேரத்தில் உங்களோடு சில வார்த்தைகள் பேசுவதில், பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று அனைத்து மாவட்டங்களிலும் வாரத்தின் முதல் நாள் மக்களுடைய குறைதீர்ப்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்தது. எங்கள் மாவட்டத்தில், அதாவது சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நானும் கூட சென்று சில கோரிக்கைகளை ஒட்டி மனு கொடுத்து வந்திருக்கிறேன். அப்பொழுது நடந்த சில விஷயங்களை உங்களை குறித்து, ஏற்பட்ட எண்ணங்களை குறித்து உங்களோட பகிர்ந்து கொள்வதற்காக இந்த காணொலியை நான் வந்துட்டு பதிவு செய்கிறேன். என்னுடைய இந்த புதியவன் வாய்ஸ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ச்சியாக இது போன்ற உங்களுடைய அனுபவத்தோடு உங்கள் வாழ்க்கையோடு தொடர்புடைய உங்களுக்கு பயன்படக்கூடிய பதிவுகளை வந்து உற்சாகமாக முன்னெடுத்து செல்வதற்கு எனக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், உரிமையோடு கே கேட்டுக்கொள்கிறேன். தொடக்க நிலையில் பலவிதமான வந்து தலைப்புகள் கீழே ஒரு பரிசோதனை முயற்சியாக நான் செய்திகளை போட்டு கொண்டிருக்கிறேன். வியூவர்ஸ் எந்த மாதிரி நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க, எந்த மாதிரியான செய்திகள் உங்களுக்கு பிடித்தமாக இருக்கிறது என்பதை வந்து ஃபைனலைஸ் செய்த பிறகு அதை ஒட்டியே முழுமையான வந்து ஒரு காட்சி பதிவுகளை தொடர்ச்சியாக நான் உங்களுக்கு அளிக்கலாம் என்றிருக்கிறேன். அதே போல் வந்து உரையாடும் பொழுது, பேசும் பொழுது இருக்கக்கூடிய சில பல குறைகளையும் கூட அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் ஏராளமாக போடும் பொழுது, அதை நீங்கள் ஆதரிக்கும் பொழுது ஒரு சிறந்த யூடியூப் கிரியேட்டராக, ஒரு கண்டென்ட்டு கிரியேட்டராக, ஒரு பொருட்படுத்தத்தக்க ஒரு சேனலினுடைய நிர்வாகியாக உங்களுக்கு முன்பாக நான் மிளிருவேன் என்று தன்னம்பிக்கையோடும் சுயமரியாதையோடும் உங்களிடத்தில் நான் சொல்கிறேன். ஆகவே எனக்கு ஆதரவு தர வேண்டும் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு நாங்கள் சென்ற பொழுது கிட்டத்தட்ட பல கவுண்டரு வந்து மனுக்களை வாங்குவதற்காக அங்கே வைத்திருந்தார்கள். அங்கே அந்த ஒப்புதல் அட்டை சீட்டு கொடுப்பதற்காக இருந்தாங்க. சிறப்பான ஏற்பாடுகள் செய்திருந்தாங்க, அதில் ஒரு குறையும் இல்லை. ஆனாலும் கூட பெருவாரியான மக்கள், கிட்டத்தட்ட நேற்றைக்கு நான் இருந்த பொழுது மட்டும் உள்ள ஒரு ஐநூறு ஆயிரம் மக்கள் வந்து அந்த குறைகளோடு இருந்தாங்க. அப்போ காலையில் ஒன்பது பத்து மணிலேருந்து தொடங்கி நண்பகல் மதியம் ரெண்டு மணி வரைக்கும் அந்த முகாம் வழக்கமாக நடைபெறும் என்று சொன்னார்கள். அப்படி பார்க்கோம்னா ஒவ்வொரு வாரமும் ஒரு ஐந்தாயிரம் மக்களாவது வந்து மாவட்டத்தினுடைய பல்வேறு வட்ட நகர ஊராட்சி பகுதிகளிலிருந்து தங்களுடைய வந்து வாழ்வாதார கோரிக்கைகளுக்காக அங்கே மனு கொடுக்க வந்திருக்கிறார்கள். இதெல்லாம் என்னத்தை உணர்த்துதுன்னா, இதனால் எவ்வளோ அரசுக்கு விரயம், இதை குறித்தெல்லாம் வந்து நேற்று யோசிக்க தோன்றியது. ஒவ்வொரு வட்டத்திலும் ஒவ்வொரு துறை சார்ந்த அலுவலகத்திலிருந்தும் அலுவலர்கள் அங்கே வந்து மக்கள்கிட்டேருந்து பெறப்பட்ட கோரிக்கையொட்டி அந்தந்த துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு ஒப்படைப்பதற்காக அழைத்த பொழுது அவ்வளோ பேர் உள்ளே உட்காந்துருந்தாங்க. அந்த அலுவலர்கள் மட்டும், அரசு அலுவலர்கள் மட்டும் உள்ளே ஒரு ஐநூறு பேராட்டம் வந்து உட்காந்துருந்தாங்க. அந்த அரங்கம் முழுவதும் ஐநூறு பேர் இல்லாட்டி குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்து இருப்பாங்க. அப்படின்னா அந்த அத்தனை துறை சார்ந்த வேலைகளும் அங்கே கிடப்பில் போடப்பட்டுப்பட்டு ஒவ்வொரு பகுதியிலையும் இன்றைக்கு ஒவ்வொரு திங்கட்கிழமையான அந்த அதிகாரிகள் இங்கே வந்து மக்கள் அந் தங்கள் பகுதி சார்ந்த புகார்கள் வரும்பொழுது, வேண்டுகோள்கள் வரும்பொழுது அதை வந்து பெற்றுக்கொள்வதற்காக அவங்க வந்து தேங்கியிருந்தாங்க. இதெல்லாம் என்னத்தை உணர்த்துதுன்னா, அந்தந்த பகுதியில், கிராம பகுதிகளில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வர வேண்டிய தேவையில்லாத ப வந்து இப்போ சேவைகளை தர வேண்டிய பொறுப்பும் கடமையும் உள்ளவர்கள் தங்களுடைய பணியை, பொறுப்பை, வேலையை சிறப்பாக, திறம்பட, உண்மையாக, அக்கறையாக, தாங்கள் வாங்கக்கூடிய அந்த சம்பளத்திற்கு உண்மையாக விசுவாசமாக இருக்கும்படி அவங்க செஞ்சாங்கன்னா, இவ்வளோ மக்கள் தங்களுடைய உழைப்பு நேரத்தை, பொருட்செலவை, அலைச்சலை வந்துட்டு கொடுத்து இந்த மாவட்ட அலுவலகத்துக்கு வந்து இங்கே அத்தனை அதிகாரிகளுடைய நேரத்தையும் வந்து வீணாக்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு வந்து ஒரு கிராம நிர்வாக அலுவலருக்கு அந்த மக் அந்த பகுதியில், அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களுடைய உறவும் இருக்கும். யார் என்ன தொழில் செய்கிறாங்க, யார் வீட்டில் எவ்வளோ நிலங்கள் இருக்குது, அவர் குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன மாதிரியான ஆட்கள், அவங்களுக்கு என்ன தேவையொட்டி நம்மக்கிட்ட வந்துட்டு நம்ம சேவை வழங்குறதுக்காக வந்து கேட்பதற்காக வர்றாங்க அப்படிங்கிற அடிப்படையில் வந்துட்டு எல்லாத்த பற்றியுமே கிட்டத்தட்ட எல்லா குடும்பங்களும், ஒரு ஐநூறு குடும்பங்கள் இருக்குன்னா ஐநூறு குடும்பங்களும் அவருக்கு பரிச்சயமாக இருக்கும். அப்படி பரிச்சயமாக இல்லைன்னா அது அவருடைய தவறு நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் வந்து அரசு வந்து ஒரு ஒரு கிராம நிர்வாக அதிகாரியும் அந்தந்த கிராம வருவாய் கிராமத்திலேயே குடியிருக்கணும், அங்கேயே வசிக்கணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் எதற்காகனா, கிட்டத்தட்ட காவல்துறைக்கு இருக்கக்கூடிய அத்தனை அதிகாரமும் நிர்வாகத்துறையில் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலருக்கு இருக்குது. ஒரு ச பகுதியில் ஒரு குற்றச்சம்பவம் நடைபெறுவது குறித்த செய்தியை வந்து அறிவிப்பு அறிவிக்கை செய்வதாகட்டும், அல்லது வந்து அதை தடுப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வதாகட்டும், அல்ல ஒரு பகுதியினுடைய வந்து நிலப்பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த டிஸ்பியூட்டு, அந்த பங்காளி சண்டை, மாமா மச்சான் சண்டை, அதனால் வந்து இனி வழக்காக போகக்கூடிய குற்றச்சம்பவங்களுக்கு ஏதுவான வந்து பிரச்சனைகள், அந்த தாவாக்கள்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவர்கள் முன்முயற்சி எடுத்து அக்கறையோட அந்த த மக்களை அழைத்து பேசி ஒரு பிரச்சனையை வந்து முடித்து கட்டுவதற்கான, முடிப்பதற்கான, சுமூகமாக தீர்ப்பதற்கான வேலைகளை அவர்கள் செய்திருந்தால் இப்போ இன்றைக்கி வந்து நீதிமன்றத்தில் சிவில் வழக்குகளும் கிரிமினல் வழக்குகளும் இத்தனை அளவுக்கு வந்து தேங்கியிருக்க வேண்டியதில்லை. அதே போல் பார்த்திங்கன்னா அரசு கொடுக்கக்கூடிய ஆவணத்தின்படி ஒவ்வொரு வழக்குலேயும் அத்தனை வழக்குகள்லேயும் ப பெரும்பகுதி, முக்கால்வாசி பகுதி பார்த்திங்கன்னா சிவில் சிவில் சம்பந்தமான விஷயங்கள். இந்த வருவாய்த்துறை, குறிப்பாக கிராம நிர்வாக அலுவலர், வட்டார வளர்ச்சி அலுவலர், சர்வே டிபார்ட்மெண்ட்டு, அடுத்தது வந்து பதிவுத்துறை, பதிவுத்துறை பதிவு ப ஆவணங்களை பதிவு பண்ணுறதுல காட்டக்கூடிய உதாசீனம், இந்த மாதிரி அலுவலர்கள், கடைக்கோடியில் இருக்கக்கூடிய அலுவலர்கள், மக்களோடு தொடர்புடைய அலுவலர்கள் தங்களுடைய கடமையை சரிவர செய்யாதனால, அல்லது வந்து அதை முறைகேடு செய்வதற்கு தங்களுடைய ப பதவியை பயன்படுத்திக்கிறதுனால தான் இன்றைக்கி வந்து நாட்டினுடைய பெரும் செல்வம் அல்லது பெரும் உழைப்பு நேரம், பெரும் அலுவலர்கள் கூட்டத்தினுடைய பணிச்சுமையை வந்து அது கொண்டு வருது. எத்தனை குளறுபடி ஒரு பத்திரப்பதிவில் நல்லாவே வந்து அவங்களுக்கு விசாரிக்க விசாரிக்கணும். இரண்டு தரப்பு, அது தொடர்புடைய அத்தனை தரப்பையும், சொத்துல பங்கு இருக்கக்கூடிய அத்தனை தரப்பையும் வந்து முறையாக வந்து விசாரிக்காமல், அவர்களுடைய தே ஆவணங்களை வந்து தேவையான அளவுக்கு பெறாமல், அங்கே இருக்கக்கூடிய பத்திர எழுத்தாளர், புரோக்கர்கள் இவருடைய வந்துட்டு ஒரு ஒரு நெக்ஸஸ்னால் அவரால் கிடைக்கக்கூடிய அவர்களால் கிடைக்கக்கூடிய முறைகேடு செய்யக்கூடிய முறைகேடான பத்திரப்பதிவை செய்வதற்காக வருகிறவர்கள் கொடுக்கக்கூடிய கையூட்டுக்கு ஆசைப்பட்டு இந்த மாதிரியான வந்து மோசடி பத்திரங்களை பதிவு செய்கிறதன் மூலம் லட்சக்கணக்கான வழக்குகள் இன்றைக்கி நீதிமன்றத்தில் இருக்குது. அது தொடர்பான இங்கே law அண்ட் ஆர்டர் பிரச்சனையும் வந்துட்டு இருக்குது. ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு வீட்டிலையும் ஒரு குடும்பத்துலேயும் இது மாதிரி வருவாய்த்துறையினாலையும் பத்திரப்பதிவுத்துறையினாலையும் வந்து ஏற்படக்கூடிய அந்த மோசடிகளால் வந்துட்டு பாதிக்கப்பட்ட மக்கள்னால அவங்களுக்குள்ள வெஞ்சன்ஸ்னால் அடிதடி, கொலை, வெட்டு, குத்து, அத்தனை பழிவாங்குதல், தொடர்ச்சியாக தலைமுறை தலைமுறையான வந்துட்டு கோபம் எல்லாமே வந்து இருக்குது. இதையெல்லாம் அவர்கள் ஒரு ஒரு குற்றம் செய்கிறோம் என்ற உணர்வே இல்லாமல் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பண ஆதாயத்துக்காக வந்து கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் வந்து செய்கிறாங்க. காசு கேட்குறாங்க, ஆன்லைனில் வந்து பட்டா வந்துடும் என்றாலும் கூட அதற்காக வந்து திட்டமிட்டு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி இழுக்கடிக்கிறாங்க. கேட்டால் வந்து ஐயாயிரத்து கொடு, பத்தாயிரத்து கொடுன்னு சொல்லிட்டு பச்சையாக வந்துட்டு வெளிப்படையாக வந்து பேரம் பேசி பணம் வாங்குறாங்க. தொடர்ச்சியாக நம்ம செய்தித்தாளில் பார்க்குறோம், தினந்தோறும் துணை தாசில்தார் மாட்டிக்கிட்டார், V O மாட்டிக்கிட்டார், வருவாய் வாழ் மாட்டிக்கிட்டார், தாசில்தார் மாட்டிக்கிட்டார், மாவட்ட துணை Collector மாட்டிக்கிட்டார் இப்படின்னு சொல்லிட்டு எல்லா பதவியில் இருக்கக்கூடியவர்களும் முன்னெல்லாம் லஞ்சம்னா பியூனு இப்படி தான் வந்துட்டு ஒரு கிளர்க்கு இந்த மாதிரி தான் வந்து மாட்டுவாங்க. இப்போ வந்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய உச்சபட்ச அதிகாரிகளும் கூட வந்து வெக்கமான சூடு சுரணை இல்லாமல் வந்து பணத்துக்கு ஆசைப்பட்டு நுகர்வு வாழ்க்கை ஆசைப்பட்டு குறுகிய காலத்தில் அடை கிடைக்கக்கூடிய இந்த பண ஆதாயத்துக்காக பச்சை துரோகங்களை பாவங்களை செஞ்சு பல மக்களுடைய வயிற்று எரிச்சலை அவர்கள் பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். இது ஒட்டுமொத்தமாக வந்து இம்பேக்ட் எதில் அப்படின்னா நாட்டினுடைய வளர்ச்சி முன்னேற்றம்னு சொல்லிட்டு இவர்கள் ஒரு பக்கம் அரசியல்வாதிகள் பீற்றி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? ஜிடிபி உற்பத்தியை பற்றி பேசி வாய்களே பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? இத்தனை மனித உழைப்பு நேரம், இவ்வளோ அரசாங்கத்தினுடைய வரி பணம், அதுக்காக இத்தனை அத்தனை இன்ஸ்டிடியூஷன்ஸை உருவாக்கி அவங்க அதுக்காக சம்பளத்தை கொடுத்து ஆட்களை போட்டு அவங்களுக்கு பயிற்சி கொடுத்து அவங்களுக்கு சட்டங்களை திட்டங்களை வகுத்து கொடுத்து, ஆனாலும் அவை எல்லாமே இன்றைக்கி காலில் போட்டு மிதிக்கப்படக்கூடிய குப்பையாக காகிதங்களாக வந்து மாறிவிட்டது. இது ஒரு சாபக்கேடு. இதையெல்லாம் மாற்றுவதற்கு மக்கள் தான் வந்து பண்ணணும். அந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்க? இங்கே தங்கள் பாதிக்கப்படுறோம், தங்களுக்கு முறையான சேவையை வந்து அரசு அலுவலர் வழங்க மாட்டேங்கிறாங்க, அநியாயம் நடக்குது, அனைத்து துறைகளிலும் லஞ்சம் ஊழல் தலைவிரிச்சு ஆடுதுன்னு கூவுகிற அரசியல்வாதிகளாகட்டும் அல்லது பொ வெகுஜனமாகட்டும் தனிப்பட்ட வாழ்க்கையில் எப்படி இருக்காங்க? ஒரு சின்ன ஒரு ம மக்கள் நலத்திட்டத்தை அரசு அறிவித்தாலும் கூட உடனடியாக தங்களுடைய தகுதி அதை விடவும் மீறியதாக இருக்கிறது, உயர்ந்ததாக இருக்கிறது, நாம் வந்து அந்த சமூக அடுக்குக்குள்ளே ப அந்த பலனை அனுபவிக்கக்கூடிய பயனாளிகளுக்குள்ள பட்டியலுக்குள்ளே நம்ம வந்து போக வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம அதை விட ஒரு மேம்பட்ட வாழ்க்கையை வாழ்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சும் கூட நம்ம என்ன பண்ணால் போயிட்டு அந்த பட்டியலில் நம்ம இடம் பிடிப்பதற்கு முயற்சி பண்ணுறோம். அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதிகார மையத்தில் இருக்கக்கூடியவர்கள்ட்ட வந்துட்டு ஏதோ பத்தஞ்சு கொடுத்து என்ன நம்மளை வந்து வறுமை கோட்டு கீழே இருக்கிற பட்டியலை சேர்த்து விடுன்னு சொல்லி சொல்கிறது, அல்லது ஏதாவது அரசினுடைய இலவச திட்டங்களில் வந்து அந்த குறைச்சி நம்ம வருவாயை குறைச்சி காட்டி அதில் போய் வந்து ஆதாயம் அடைய வந்து பார்க்கறது அப்படிங்கிறது தான் வந்து இன்றைக்கி பரவலாக நடந்துகிட்ருக்கு. ஒரு ரேஷன் கடைக்கு போனால் அங்கே கூட ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அவன் வந்து வரிசையில் நிற்கிறதுக்கு அவனுக்கு முடியல. தங்களுக்கு அந்த விற்பனையாளர் கூட இருக்கக்கூடிய அந்த உறவை பயன்படுத்திட்டு உடனடியாக முன்னுரிமை பெற்று வாங்கிட்டு போக தான் அவன் துடிக்கிறான். எல்லா இடத்துலையும் அப்படி தான் நடக்குது. ஒரு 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 மாலுக்கு போகிறான், அல்லது ஒரு சூப்பர் மார்க்கெட் போகிறான், அல்லது ஒரு மளிகை கடைக்கு போகிறான். அங்கே கூட வந்துட்டு வரிசையில் பொறுமையாக நின்று வந்து தனக்கு தன்னுடைய முறை வரும்பொழுது அந்த சேவையை பெற்றுக்கலான்ங்கிற கொஞ்சம் அடிப்படை வந்துட்டு அற உணர்ச்சியே நியாய உணர்ச்சியே இல்லாமல் எல்லா இடத்துலையும் தனக்கு முன்னுரிமை வேணும், தனக்கு சலுகை வேணும் எதிர்பார்க்கக்கூடிய கும்பலாகத்தான் இன்றைக்கி பொதுமக்கள் இருக்காங்க. இவர்கள் அதற்காக ஒரு ஒரு சேவையை முறையாக பெறுவதற்கு ஒரு ஒரு வாரம் ஆகுது, ரெண்டு நாட்கள் ஆகுது, ஒரு நாள் ஆக்குற உடனடியாக பெறுவதற்காக தங்கக்கிட்ட பணம் இருக்காக வேண்டி அந்த அந்த அலுவலர்களுக்கு கையூட்டு கொடுக்கறது கொடுத்து அந்த சேவையை உடனடியாக பெற்றுக்கொள்வது, இப்படிலாம் வந்துட்டு மக்களே இங்கே அயோக்கியர்களாகவும் பித்தலாட்டக்காரர்களாகவும் இப்படி இருக்கும் பொழுது அவர்களை ஆளக்கூடியவர்கள் எப்படி இருப்பாங்க? அவர்களால் அனுபவிக்க பல பலனை அனுபவிக்க முடியும். இவருக்கு ஒரு சின்ன நெருக்கடியை கொடுத்தோம்னா இவர்கள் தங்களுக்கு பணம் கொடுப்பாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு வாங்கி பழகிட்டார்கள். ப ருசி கண்ட பூனைன்னு சொல்லுவாங்க, அதுபோல் பழகிட்டாங்க. அப்போ இனிமேட்டு போய் அந்த அலுவலர்கள் திருத்த வேண்டும், திருந்த வேண்டும், அல்ல தங்களுக்கு நியாயமாக நேர்மையாக வந்து எனக்கு சேவை கிடைக்க வேண்டும் என்பது எந்த வகையில் நியாயம்? தாங்கள் மட்டும் பாதிக்கும் பொழுது ஆஹா ஓஹோ இந்த நாடு கெட்டு விட்டது, சத்தியம் அழிஞ்சு விட்டது, உண்மை செத்து விட்டதுன்னு குதிக்கக்கூடிய இதே வெகுஜனம்தான் எல்லா இடங்கள்லேயும் வந்துட்டு ஊழலுக்கு ஒரு அடிப்படை காரணமாக இருக்குது. அப்போ முதல் இந்த சமூகம் தன்னை, இந்த மக்கள் தன்னை சுய பரிசீலனை வந்து செய்து கொள்ள வேண்டும். ஒரு ஒழுக்கம் வேண்டும், ஒரு நியாயம் வேண்டும். ஏதாவது ஒரு பக்கம் வந்துட்டு ஒரு அநியாயம் நடக்குதா அதை நாம் வந்து அந்த உரிய துறைக்கு அது சுட்டி காட்டணும். அல்ல அதற்காக வந்து முயற்சி எடுக்கக்கூடியவர்களுக்கு துணை நிற்கணும். நேற்றைக்கு கூட போன சேலம் பேருந்து நிலையத்தில் கட்டண கழிப்பறை இருந்தது. நானும் துணைவியாரும் வந்து போயிருந்தோம். ஒரு தலை யூரின் போகிறதுக்கு ஒன்றுக்கு போகிறதுக்கு பத்து ரூபா கேட்டாங்க. என்னங்க அநியாயமாக இருக்குது, மாநகராட்சி வந்து இந்த கட்டணத்தை தான் வெகுமக்கள்கிட்ட வாங்க சொல்லுதா? இந்த அளவுக்கு பத்து ரூபா கொடுத்து ஒரு பயணி வந்து இருக்கக்கூடிய ஒரு பொதுஜனம் வந்துட்டு ஒன்றுக்கு போகிற அளவுக்கு இங்கே வாழ்க்கை தரம் அந்தளவுக்கு உசந்து போச்சா? அப்படிலாம் இருந்தால் இந்தியா என்றைக்கே வல்லரசன் ஆகிடுமா? அதெல்லாம் என்கிட்ட பேசாதீங்க. பத்து ரூபா கொடுத்தா நீங்கள் வந்து இங்கே வந்து இந்த டாய்லெட் பயன்படுத்திங்க, இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு நகருங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இல்லைங்க, நான் அதை பற்றி புகார் பண்ணணுன்னா தாராளமாக நீங்கள் உடனடியாக புகார் பண்ணுங்க, இப்போயே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவன் ஏகதாளமாக பேசினான். நான் உடனே அங்கிருந்து வந்து ஒரு ஆயிரத்தி நூறுக்கு நான் சாதாரண இந்த திரைப்பட க படங்களில் காட்டக்கூடிய எல்லாம் நேர்மையாக நடக்கணுங்க நினைக்கக்கூடிய மாதிரியான ஒரு ஒரு கதாபாத்திரம் மாட்டி நான் வந்து உடனடியாக வந்து அந்த சிஎம்சிஎல் நம்பருக்கு கூப்பிட்டு வந்து புகார் தெரிவித்தா அவங்க நம்பர் வாங்கிட்டு பதிவு பண்ணிட்டாங்க, முகவரி வாங்கிட்டாங்க. சரிங்க, நாங்கள் சம்மந்தமான நடவடிக்கையினுடைய விவரங்களை வந்து உங்களுக்கு த சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எப்போ சொல்லுவாங்கங்கிறது தெரியல, இதெல்லாம் நடக்குமாங்கிறது தெரியல. நினைப்பாங்க ஒரு முதலமைச்சருக்கு ஏதோ ஒரு மாநகராட்சி கக்கூசில் நடக்கக்கூடிய முறைகேடெல்லாம் கேட்பதில் தான் அவங்களுக்கு நேரமாக வேலையான்னு கேட்பாங்க. பட் ஆனால் அங்கே தான் அந்த உதாசீனம் தான், அந்த விஷயந்தான் நம்ம வந்து படிப்படியாக படிப்படியாக நூறுரூபா பத்து ரூபாங்கிற இருக்கக்கூடிய தவறுகள் ஆயிரமா லட்சமாக கோடியாக பலகாயிரம் கோடிக்கணக்காக லட்சக்கணக்கான கோடிக்கணக்காக இன்றைக்கி வந்து பெருகுது. நீங்கள் அரசு துறையை எடுத்துக்கிங்க, எந்த அரசு துறையை எடுத்துக்கிட்டாலும் அதில் பணி செய்யக்கூடிய பணியாளர்கள் ஊழியர்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா வசதியாக சொபிஸ்டிகேட்டடாக வெல்டுடாக வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த துறை வந்து பலாயிரம் கோடி ரூபா வந்துட்டு கடனில் முழுகி போய் அழுகி போய் அவங்க எது அவங்களுக்கு சோறு கொடுத்துட்ருக்கோ அவங்க குடும்பத்தை காப்பாற்றிட்டுருக்கோ அந்த அந்த துறையை அழிஞ்சு போகக்கூடிய நிலைமை இருக்குது. அதுக்கு ஒரு காரணமாக வந்து அந்த துறையில் பணி செய்யக்கூடிய ஊழியர்களுடைய அந்த லஞ்ச போக்கு, பித்தலாட்ட போக்கு, அந்த துறையை அரிக்கிற கரையான்களாக நம்ம இருக்கிறோம். மக்கள் வந்துட்டு நம்ம அரசு பணியாளர்கள்ங்கிறத இவங்களை எப்படி பார்க்குறாங்க, அவர்கள் என்ன வந்து அவர்கள் லட்சக்கணக்கில் பலாயிரக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெறுப்பு உணர்ச்சி தான் அந்த சலுகை பெற்ற வர்க்கமாக இருக்கக்கூடிய இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் அந்த பத்து சதவீதம் அரசு ஊழியர்கள், மாநில அரசு, மத்திய அரசு, ஊராட்சி, ஏதாவது ஒரு ஸ்தல நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் எல்லாமே இப்போ அந்த ஒரு கடைக்கோடி பணியில் இருக்கிறவங்க கூட பார்த்தோன்னா சாதாரண மக்களை வந்துட்டு ஒரு கேவலமாக அடிமையாக அப்படி தான் வந்துட்டு ஒரு இழிபிறப்பாக தான் வந்து பார்க்கக்கூடிய ஒரு மனநிலை, ஒரு மேம்பட்டு கர்வம் இதையெல்லாம் கொடுத்துருக்கு. தவறான அதிகாரத்துவ போக்கு. ஆனாலும் கூட சட்டத்தின் முன்பு அனைவரும் சமம்னு சட்டம் க வந்துட்டு ஒவ்வொரு இடத்துலையும் கத்திக்கிட்டு இருந்தாலும் கூட ஒவ்வொரு ஸ்டேஷன்லேயும் ஒவ்வொரு அரசு அலுவலகங்களையும் வந்துட்டு பெரியார் இது கா காந்தி புகைப்படமும் அம்பேத்கர் புகை புகைப்படம் தொங்கினாலும் கூட அங்கே நடப்பது சத்தியத்திற்கு விரோதமானது, ச சட்டங்களுக்கு விரோதமானதாக நடந்துகிட்ருக்கு. இந்த அரசு ஊழியர்கள் இந்த பலாயிரக்கணக்கான கோடி ரூபா வந்துட்டு ஒட்டுமொத்த ஜிடிபியில் வந்து வருமானத்தில் சம்பளமாக வந்து பெற்றுக்க கொண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த அரசு ஊழியர்கள் ஒழுங்காக இருந்தாங்கன்னா, நேர்மையாக இருந்தாங்கன்னா, நியாயமாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக மக்களும் வந்து நியாயமாக ஒழுக்கமாக வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இவர்கள் செய்வது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதுலேயும் நல்லவர்கள் இருக்காங்க, விதிவிலக்குகள் இருக்காங்க, நேர்மையாளர்கள் இருக்காங்க. ஆனால் அவருடைய மனசாட்சி அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா கண்ணீர் விட்டுட்டு இருக்குது. அவர்களால் எதுவும் செய்யலை. குறைஞ்சபட்சம் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலாவது நேர்மையாக இருக்கலாம்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து முயற்சி பண்ணுறாங்களே தவிர இந்த சமுதாயத்தை திருத்தணும், திருத்த முடியும் என்கிற லட்சியத்தோடு வேகத்தோடு அந்த அரசு பணிக்கு வந்திருப்பாங்க. ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, ஒரு காவல்துறையில் இருக்கக்கூடிய வந்துட்டு அனைத்து பணியாளர்கள், மற்ற வந்துட்டு இருக்கவங்க எல்லாமே இன்னும் வந்திருப்பாங்க. ஆனாலும் கூட அதெல்லாம் இங்கே நடைமுறைப்படுத்தாத, நடத்திப்படுத்த முடியாத அளவுக்கு இங்கே பெரும் கூட்டம் ஏற்கனவே அங்கே வந்து அங்கே அந்த இடங்களே அந்த கொள்கை வகுக்கிற இடத்துல, அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துலலாம் வந்துட்டு துண்டு போட்டு படுத்துட்டு இருக்காங்க. இன்றைக்கி சாதாரண ஒரு சத்துணவு ஆயா வேலைக்கு போனால் கூட மூணு லட்ச ரூபா இங்கே உள்ளூரில் இருக்கக்கூடிய ஒன்றியத்துக்கிட்ட மாவட்டத்துக்கிட்ட வந்து பேரம் பேசப்படுது.
ரேஷன் கடையில் பொருளை அளந்து போடுறவனுக்கு வேலைக்கு பணிக்கு எடுக்கிறாங்கன்னா அவனுக்கு லட்சக்கணக்கில் மூணு லட்சம் நாலு லட்சம்னு சொல்லிட்டு மாவட்டம், ஒன்றியம், வட்டம், ஊர கிளை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் பணம் வந்துட்டு போய் சேருது வந்துட்டு. இப்படி எல்லாமே அவர்களுக்கு வே வே வேண்டியப்பட்ட ஆட்களை பணத்தை வாங்கிக்கிட்டு கொடுக்கும் பொழுது அந்த பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கின மாதிரி அந்த பதவியை விலைக்கு வாங்கினவன், வேலையை வாங்கினவன் அதற்கு அது ஒரு தொழிலாக எடுத்துக்கிட்டு பல லட்சத்தில் வந்துட்டு லாபத்தை எதிர்பார்ப்பானா, இல்லை உண்மையாக நேர்மையாக அந்த மக்களுக்கு நல்ல பொருளை கொடுக்கணும், நல்ல சேவையை கொடுக்கணும் அப்படின்னு அவன் நினைப்பானா வந்துட்டுங்க. கள்ளச்சந்தை ஒரு பொருள் போகுதுன்றாங்க, வேறு வழியில் அவன் என்ன பண்ணுவான், ஒரு ஒருத்தனும் வந்து ஒவ்வொரு அடுக்கில் இருக்கக்கூடியவர்களும் கீழே இருக்கக்கூடியவர்களுக்கு வந்துட்டு டார்கெட் நினைக்கிறாங்க. என்ன டார்கெட்னா, வேலை டார்கெட் இல்லை, சேவை டார்கெட் இல்லை, சிறப்பான பெயரை வாங்கணுங்கிற டார்கெட் இல்லை. ஒவ்வொரு துறையிலேருந்து இவ்வளோ சம்பளம், இவ்வளோ கமிஷன் வரணும், இவ்வளோ ஊழல் இதை பண்ணி லஞ்சம் வாங்கி எங்களுக்கு வந்துட்டு இத்தனை லட்சம் கொடுக்கணும், அதுக்கு நீ தகுதியான இருந்தால் நீங்கள் அந்த இடத்துல இரு, இல்லைன்னா நீ வந்துட்டு வேற ஒரு இடத்து தண்ணி இல்லாத காட்டுக்கு தூக்கி போட சொல்கிறாங்க இல்லையா, வேலையே இல்லாத மதிப்பே இல்லாத ஒரு இடத்துல தூக்கி போட்டுருவோங்கிற மாதிரி நெருக்கடி வர்றதுனால என்ன பண்ணுறாங்கன்னா தங்களையும் ஆதாயப்படுத்திக்கிட்டு தங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் ஆதாயப்படுத்துகிறாங்க. இதை வந்து தட்டி கண்காணிக்க வேண்டிய அதற்கு மேம்பட்ட அதிகாரிகளும் அதுக்கு அது அடிப்படையில் உருவாக்கப்பட்ட இன்ஸ்டியூஷன்லேயும் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய லஞ்ச ஊழல் தான் நடக்குது. மலாக்குத்துறையை எடுத்துக்கோங்க, அது ஒரு கொள்ளை கும்பலாக மாறி போய் வந்து இந்த மாதிரியான பெரும் முதலாளிகள் எப்போதுமே வந்துட்டு ஒன்றும் இல்லை, இங்கே கடைசியில் இருக்க சின்ன தொழில் பண்ணுறவங்க கூட இன்றைக்கி ஒரு ஆடிட்டர் வச்சுக்கிட்டு அரசுக்கு போக வேண்டிய பல லட்சங்களை வந்து வந்து ஏமாற்றி வந்து கள்ள கருப்பு பணமாக சேர்த்துட்ருக்காங்க. இப்போ கருப்பு பணம் இல்லாத பெரு முதலாளிகளும் கிடையாது, பெரு முதலாளிகளும் கிடையாது. அவன் ஈஸியாக அங்கே பூந்து வந்து மிரட்டி ஒன்று வழக்க போட்டுருவான், தூக்கி வந்துட்டு உன் ஆயுசுக்கும் குடும்பத்தையும் வெளியே வராத அளவுக்கு நான் சிறையில் போட்டுருவாங்கிறப்ப அங்கே மிரட்டி வாங்குறான், அடித்து வாங்குறான், வந்துட்டு எல்லாம் பண்ணுறான். இது சம்மந்தமாக எதிர்த்து நிற்கிறவங்களை வந்து தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு நெருக்கடி உண்டாக்கி அவங்களும் தற்கொலை பண்ணி அழிந்து போகிறாங்க. இப்படி வந்து அடி முதல் நுனி வரை அழுகி போன ஒரு சிஸ்டத்தில் நாம் வந்து நேர்மையாளர்களாக வாழ முடியும் அல்லது நேர்மை எதிர்பார்க்க முடியும், நியாயத்தை எதிர்பார்க்க முடியுங்கிறது வந்துட்டு கஷ்டமான ஒரு விஷயமாக இருந்தாலும் கூட போராட முன் வரக்கூடிய மக்கள் அது வந்துட்டு கண்டிப்பாக அதனுடைய ஒரு உண்மைத்தன்மையை வந்து அனுபவிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். வந்து அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால தானே வந்து இன்னும் இங்கே ஒருத்தனை ஒருத்தனை வந்து அடித்து பிடுங்காமல் வந்துட்டு கடித்து திங்காமல் உசுரோடு கொல்லாமல் வந்து சட்டத்தின் மேலே வந்து ஒரு நம்பிக்கை இருக்கிறனால தான் ஒரு சுமூகமாக போயிட்டுருக்கு. அந்த நம்பிக்கை ரொம்ப சிதைஞ்சு போகாத அளவுக்கு பாதுகாக்க வேண்டியது இந்த நாட்டை வந்து நல்லபடியாக ஆள் நினைக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் இருக்குது. இந்த புழுக்களை, இந்த கரையான்களை, இந்த பல்வேறு துறைகளுக்கிட்ட இருந்து அந்த துறையை அழிக்கக்கூடிய வந்துட்டு இந்த கரையான்களை அவர்கள் வந்து களைவதற்கு மக்களோடு ஒரு கூட்டணி போடணும். அரசியல் இயக்கங்களோட அரசியல் கட்சிகளோட நீங்கள் கூட்டணி போட்டால் கண்டிப்பாக அது ஒரு பேர அரசியலாக தான் இருக்கும், அது ஒரு புரோக்கர் அரசியலாக இருக்கும். இந்த நல்லவர்கள் மக்களோடு கூட்டணி போடணும். மக்களில் இருக்கக்கூடிய நல்லவர்களை வந்து அவங்க வந்து ஆதரிக்கணும், அவர்களை ஊக்குவிக்கணும். அப்படிப்பட்டவர்களை வந்து அதிகாரத்தில் கொண்டு வருவதற்கு ஒரு சிஸ்டம் இங்கே உருவாக வேணும், உருவாக்கப்பட வேண்டும். இது குறித்து நாம் வந்து தொடர்ந்து பேசலாம். இந்த இனிய காலை வேளையில் இந்த பனிமூட்டமான நேரத்தில் வந்து உங்கள் கூட இந்த கருத்தை பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்க வேண்டும் என்று தாழ்மை.